சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி டாக்டர் படிப்புக்காக காலேஜில் சேர்ந்த விஷயம் ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வருது. இங்கே ராஜாங்கமும் சேதுவும் அதை பெருசாக எடுத்துக்காம இந்த சேது தமிழ்செல்வி கூட வாழ விருப்பமே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் வக்கீல் மூலமாக என்ன செய்யணுமோ அதை செய்ய தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போக, மற்றபடி இதை பெருசாக எடுத்துக்காத அப்பத்தா மோகனான்னு எல்லாருக்கும் இங்கே தமிழ்செல்வி டாக்டரான விஷயத்தெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அதனால் தமிழ்செல்விக்கு யாருக்கும் தெரியாமல் மலர் மூலமாக ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. உடனே இங்கே மலரும், தமிழ்செல்வி நீ ஆசைப்பட்டு படிக்கணும்னு நினச்ச படிப்பை படிக்க போகிற, அது மட்டும் இல்லாமல் பணத்தினால உனக்கு பிரச்சனை வந்தப்ப சேது தான் உனக்கு உதவி செஞ்சதாக கேள்விப்பட்டோன்னு சொல்ல, அக்கா சேதுவை பற்றியோ அவர் செஞ்ச உதவியை பற்றியோ பேச ஒன்றுமே இல்லைக்கான்னு சொல்லும்போது உடனே அப்பத்தா ஃபோனை வாங்கி கொடு, என்னுடைய பேத்திக்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தமிழ்செல்வி கிட்ட பேசுகிறாங்க. தமிழ்செல்வி நீ டாக்டர் ஆயிட்டலன்னு கேட்க, ஆமாம் அப்பத்தா டாக்டர் படிப்புக்கு சேர்ந்துருக்கேன், காலேஜுக்கெலாம் போகிறேன் அப்பத்தான்னு சொல்லும்போது, எங்கள் வீட்டு பொண்ணு தமிழ்செல்வி டாக்டர் ஆக போகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு எம்பிட்டு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? என்ன இந்த வீட்டிலேருந்து நீ டாக்டர் படிப்புக்காக கிளம்பி போயிருந்தா நான்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், தினமும் உன்னை பார்க்க வாய்ப்பு கிடச்சிருக்கும், இப்போ நீ தான் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டியேன்னு சொல்ல, எல்லாம் நினச்சதா அப்போ தான் நடக்குது, ஆனால் இனி என் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல, அப்பத்தா மோகனா மலருன்னு தமிழ்செல்விக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க. இங்கே அப்பத்தா தமிழ்செல்வி நல்லபடியாக படித்து முன்னேறணுன்ற ஆசையில் தமிழ்செல்வி கிட்ட ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்க, சரி தமிழ் நீ காலேஜுக்கு போகணும்ல, தினமும் அப்பத்தாக்கு ஃபோன் பண்ணி பேசணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அதனால் தமிழ்செல்வி அப்பத்தா பேசுனதெல்லாம் நினச்சி சந்தோஷப்பட்டாலும் சேது கூட எப்படியும் நம்மளால் ஒன்று சேர்ந்து வாழவே முடியாதுல்ல அப்படின்ற ஒரு மன வேதனையும் அவங்களுக்கு இருக்குது. இங்கே அப்பத்தா யோசிக்கிறாங்க, தமிழ்செல்வி நம்ம வீட்டு மருமக, என்னதான் தமிழ்செல்வியும் சேதுவும் பிரியணும்னு ராஜாங்கம் வக்கீல் மூலமாக என்னென்னவோ செஞ்சாலும் அது எதுவும் நடக்க போகிறதில்ல, கண்டிப்பாக சேதுவோட மனசு மாறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே வசந்தி வீட்டுக்கு ஒரு ஆளை அனுப்புகிறாங்க. இங்கே வசந்தியும் அந்த ஆளுக்கிட்ட யார் சொல்லி இங்கே வந்தீங்க, என்ன விஷயம்னு கேட்க, அதான் பெரிய வீட்டு மருமக தமிழ்செல்வி காலேஜில் சேர்ந்துருக்காங்களாம், அதனால அவங்களுக்கு புது புது சேலையெல்லாம் எடுத்துக்கிறதுக்காக என்னை அனுப்பியிருக்காங்க, நான் ரொம்ப தூரத்துலேருந்து வரேன், இங்கே கூப்பிட்றீங்களா தமிழ்செல்வின்னு கேட்கும்போது உடனே இங்கே வசந்தியும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இது தமிழ்செல்விக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அப்பத்தாக்கு ஃபோன் பண்ணி கொடுக்குறாரு அந்த ஆள். உடனே வசந்தி கிட்ட அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன வசந்தி நான் சொன்னால ஆள் அங்கே வந்திருக்காருல்ல, என் வீட்டு மருமக தமிழ்செல்விக்கு எம்பிட்டு சேலை வேணுமோ அம்பிட்டு சேலையும் எடுத்துக்கோ, அது மட்டும் இல்லாமல் அங்கே தமிழ்செல்வி டாக்டர் படிக்க போகும்போது அவள் இந்த வீட்டு மருமகளாக தலை நிமிந்து நல்லா படிக்க போகணும், அதுக்காக தான் சேலையெல்லாம் எடுத்துக்கோ, பணத்தை நான் கொடுத்துறேன்னு சொல்ல, இதெல்லாம் தமிழ் செல்விக்கு தெரிஞ்சாலே பெரிய பிரச்சனையாயிருமான்னு சொல்ல, நீ ஏன் நான் வாங்கி கொடுத்ததா தமிழ் செல்வி கிட்ட சொல்ல போற? ஏன் தமிழ் செல்விக்கு நான் எதுவுமே செய்யக்கூடாதா? அவ தான் இந்த வீட்டை விட்டு பிரிஞ்சு உங்கள் வீட்டில் வந்து இருக்கா. ஆனால் தமிழ் செல்வி மேலே எனக்கும் எல்லாருக்கும் இங்கே எல்லா உரிமையும் இருக்குது. ஏன்னா இன்னும் சேதுவும் தமிழ் செல்வியும் பிரியல. நாங்கள் அவளை இந்த வீட்டு மருமகளாக தான் நினச்சிட்ருக்கோம். அதனால் எடுக்க வேண்டிய எல்லா சேலையும் இங்கே தமிழ் செல்விக்காக நீ எடுத்துட்டு, நான் தான் வெளியில் வாங்கினேன், வெளியில் கொஞ்சம் பணம் எனக்கு தர வேண்டியது இருந்தது, ஏதாவது பொய் சொல்லி சமாளிக்க உனக்கு தெரியாதா என்ன? தமிழ் செல்வி மாசமாக இருக்கிற பொய்யவே நீ சொன்னவளாச்சே, அதனால் நான் சொன்ன மாதிரி தமிழ் செல்விக்கு நீ இந்த சேலையெல்லாம் எடுக்க தான் செய்யணும், இல்லை அம்புட்டுதேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் தமிழ் செல்வி வர உடனே வசந்தியும், அம்மா தமிழ் செல்வி வேற வரா, என்ன சொல்ல போகிறாலோ தெரியலன்னும் போது, என் பேத்தியை பற்றி எனக்கு தெரியும், நீ எடுக்க வேண்டிய சேலையெல்லாம் எடுத்துட்டு நீ அந்த ஆளை இங்கே அனுப்பி வை, எல்லா பணத்தையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது வசந்தியால் ஒன்றுமே சொல்ல முடியல. அங்கே தமிழ் செல்வியை வசந்தி கூப்பிட்டு, இந்தா தமிழ் செல்வி, உனக்காக தான் நீ டாக்டருக்கு படிக்க போகிறல, அதனால நல்ல சேலையெல்லாம் கட்டிட்டு போகணுன்றதுக்காக இங்கே புடவைக்காரரை வர வச்சிருக்கேன், உனக்கு தேவையான எல்லா சேலையும் எடுத்துக்கன்னு சொல்ல, எதுக்குமா, ஏற்கனவே மொய் விருந்து வச்சு பணம் ஏற்பாடு செஞ்சு காலேஜில் சேர்ந்துருக்கோம், இப்போ எதுக்குமா இந்த வீண் செலவு, குடும்பத்தை பார்த்துக்கவே பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமேமான்னு சொல்ல, இல்லை நீ ஆசைப்பட்டதை எடுத்துக்க, அம்மா வாங்கி தந்தா அம்மா இதை ஆசைப்பட்டு கொடுத்தா வாங்க மாட்டியான்னு சொல்ல, வேற வழி இல்லாமல் தமிழ் செல்வியும் அவங்க டாக்டர் படிக்க போகிறதுனால ரொம்ப சந்தோஷமாக வசந்தி தான் இந்த சேலையெல்லாம் வாங்க சொல்கிறாங்கன்னு நினச்சி எடுத்துக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே ஃபோனில் கேட்டுட்டு இருந்த அப்பத்தாவும், எப்படியோ என் வீட்டு மருமக தமிழ் செல்வி நல்லா சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும்னு ஃபோனை வைக்கிறாங்க. தமிழ் செல்வி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேலையெல்லாம் எடுக்கிறத பார்த்து வசந்தி கண்கலங்கி நிற்கிறாங்க. என்னதான் தமிழ் செல்வி செய்து கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொன்னாலும் அந்த ராஜாங்க ஐயாவோட மனைவி மோகனா, அவங்க அம்மா அப்பத்தா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக தமிழ் செல்வியை நல்லா தான் கவனிச்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சேது தம்பியும் பணத்தெல்லாம் அந்த ஆளுக்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்காம இருந்தால் தமிழ் செல்வி காலேஜ்லேயும் சேர்ந்துருக்க முடியாது. எப்படியோ சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்தா அதுவே போதும் அப்படின்னு தமிழ் செல்வியை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாங்க வசந்தி. இங்கே ராஜாங்கத்துக்கு பெரிய பிரச்சனை செஞ்ச போஸை பற்றின உண்மை போலீஸ்க்கு தெரிய வருது. ஹாஸ்பிட்டலில் உள்ளவங்க அங்கே உள்ள அந்த ஆதாரத்தெல்லாம் போலீஸ்கிட்ட காமிச்சு, போஸு ராஜாங்கம் வீட்டில் உள்ளவர் தான், ஆனால் இங்கே ராஜாங்கத்தை தன்னுடைய பெரியப்பானை கூட பார்க்காம பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காரு அப்படின்னு அங்கே உள்ள டாக்டர் மூலமாக போலீஸ்க்கு தெரிய வர அங்கே போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது, ஈஸ்வரியும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து ராஜாங்கத்தை காப்பாற்றிருக்காங்க. ஆனால் ராஜாங்கம் நல்லபடியாக குணமாகிற வரைக்கும் இந்த உண்மையை தமிழ் செல்வியும் சொல்லலை, இந்த ஈஸ்வரியும் சொல்லாமல் மறைச்சிருக்காங்க. தமிழ் செல்வியாவது தன்னுடைய மாமனாரை காப்பாற்ற இப்படி செஞ்சுருக்கலாம். ஆனால் ஈஸ்வரி அந்த போஸோட அம்மா. ஆனால் போஸை பற்றின உண்மை வெளியில் வரவே கூடாதுன்னு அந்த ஈஸ்வரியும் அவங்க அண்ணன்கிட்டையும் அவங்க குடும்பத்தார்கிட்டையும் போஸை பற்றின உண்மையை மறைச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஈஸ்வரியும் போஸும் சேர்ந்து ஏதாவது திட்டம் போட்டிருப்பாங்களான்னு கூட சந்தேகமாக இருக்குது. இப்போ போஸை கண்டிப்பாக விசாரிக்கணும். ஆனால் போஸ் இந்த ஊர்லேயே இல்லை, அவர் எங்கே போயிருக்காருன்னு ஈஸ்வரிக்கு மட்டும்தான் தெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வீட்டிலையே பிரச்சனை நடந்தப்ப அந்த ஈஸ்வரி அம்மா தான் போஸுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லி இங்கே போலீஸும் சேதுக்கிட்ட முதல்ல இதை கூப்பிட்டு விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஸ்வரியை போய் விசாரித்து போஸ் எங்கே இருக்காருன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த ராஜாங்க ஐயா பெரிய அமைச்சராக இருக்கிறதுனால நாம தான் அங்கே அவருக்கு எப்பயுமே இந்த போஸால் பிரச்சனை வராமல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை எல்லாத்தையும் அங்கே ராஜாங்க முன்னாடி சொல்கிறது மட்டும் இல்லாமல் தப்பு செஞ்ச ஈஸ்வரியவும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு போஸை கண்டுபிடிக்கிறதுக்காக ஈஸ்வரியை முதல்ல இங்கே கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கணும்னு போலீஸும் முடிவெடுக்கிறாங்க. இங்கே ராஜாங்கம் சன்னாசின்னு அங்கே வக்கீலை வர வச்சு சேது தமிழ்செல்வி ரெண்டு பேரும் பிரியறதா இருக்காங்கன்னு சொல்லி அங்கே நோட்டீஸ் அனுப்புறதுக்காக எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கும்போது அங்கே வந்த மோகனா சொல்கிறாங்க, என்னங்க இது, நீங்கள் பாட்டுக்கு சேது தான் ஏதோ கோவத்தில் ஒரு முடிவெடுத்தானா அவன் மனசை மாற்றாமல் இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சிட்ருக்கீங்களே, நம்ம மருமக தமிழ்செல்வி டாக்டராக போகிறாங்க, நமக்கு பெருமை தேடி தரப்போகிறா, இதே நம்ம மருமக டாக்டர் ஆனால் அங்கே தலைவரும் உங்களை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவார், மற்ற எல்லாரும் நம்ம குடும்பத்தை ரொம்பவே பெருமையாக பேசுவாங்க. என்ன தான் தமிழ்செல்வி தப்பு பண்ணியிருந்தாலும் இப்போ நம்ம வீட்டு வாரிசு சுமந்துட்டு இருக்கிறதுனால தப்பை மன்னிச்சு நம்ம வீட்டுக்கு தமிழ்செல்வியை கூட்டிகிட்டு வரலாமே தவிர்த்து இப்படி சேதுவையும் தமிழ்செல்வியும் பிரிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. வக்கீலை முதல்ல அனுப்புங்க, எந்த நோட்டீஸும் அங்கே தமிழ்செல்வி வீட்டுக்கு போக வேண்டாம், நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு மோகனா என்னைக்கும் இல்லாமல் செய்கிற தப்பை புரிய வைக்கணும்னு ராஜாங்கத்துக்கிட்ட ரொம்ப கோபமாக பேச உடனே சாவித்ரி சொல்கிறாங்க, என்ன மாதிரி அண்ணன் பேச்சையே மீறி அந்த தமிழ்செல்விக்கு நீங்களும் என் அம்மாவும் சப்போர்ட் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப தப்பால தெரியுது அப்படின்னு சொல்ல உடனே மோகனா இங்கே சாவித்ரி கிட்ட சொல்கிறாங்க, போதும் சாவித்ரி, நீ இதெல்லாம் பற்றி பேசக்கூடாது. உன் பொண்ணு தாமரையும் நீயும் ஒன்று சேர்ந்து பெருசாக திட்டம் போட்டு சேதுவை தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பிரச்சனை செஞ்சியே, பொய் சொன்னீங்களே, அதெல்லாம் மறந்துருச்சா? நீங்கள் சொன்ன பொய்யை மறந்து போனா போதுன்னு வீட்டுக்குள்ளே வர வச்சோம்ல, வீட்டை விட்டு வெளியில் போன நீங்கள் இப்போ நல்லா தானே இந்த வீட்டில் இருக்கீங்க. அதே பொய்யை தான் இப்போ தமிழ் செல்வி சொல்லியிருக்கா, அவளும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா, ஆனால் அவளை மட்டும் மன்னிக்க கூடாதுன்னு சொல்கிறதுல எந்த விதத்தில் நியாயம் இருக்குது? நீ தமிழ் செல்வியை பற்றி பேசவே கூடாது, ஏன்னா இது சேதுவோட வாழ்க்கை. என்னைக்கா இருந்தாலும் என் பையன் சேது தமிழ் செல்வியை பிரிஞ்சே இருந்தாலும் அவன் தனியாக தான் இருப்பானே தவிர்த்து அவனுக்குன்னு இன்னொரு வாழ்க்கை வரப்போகிறதும் இல்லை. உன் பொண்ணு தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நீ நினச்சாலும் அதெல்லாம் நடக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே சாவித்ரி, மதுரி என்ன பேசுகிறீங்க? அண்ணன் எங்களை மன்னிச்சிட்டாரு, ஏன்னா நான் அவரோட தங்கச்சி, நான் தப்பே பண்ணியிருந்தாலும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி தெரியாமல் அப்படி செஞ்சதுக்கு நீங்கள் எங்களை இப்படி பேசக்கூடாது. நாங்களும் அந்த தமிழ் செல்வியும் ஒன்றா என்ன, இந்த குடும்பம் பக்கமே வர அவளுக்கெல்லாம் தகுதி இருக்கா? போனா போதுன்னு சேதுவுக்கு அந்த குடும்பத்தில் உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்போ அந்த தமிழ் செல்வி அதுவும் டாக்டராக போகிறதுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்களா? அவள் இந்த வீட்டுக்கு வந்தால் பெருமையாக இருக்கும்னு நினச்சி இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்கல்ல, அப்படி இருந்தால் எங்கள் பசங்களையும் நீங்கள் படிக்க வச்சிருக்கலாமே. இங்கே யாருமே படிக்கக்கூடாதுன்னு சொன்னதே அண்ணன் தான். அதனால தமிழ் செல்வியை நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணி பேசுகிறத விட்டுட்டு என்னெல்லாம் இப்படி பேசாதீங்க அண்ணே, பார்த்தல மதுரை எப்படி பேசுகிறாங்கன்னு. நீ எடுத்த முடிவு தான் சரி. நீ முதல்ல அந்த நோட்டீஸ் எல்லாம் அனுப்பி வைனே. தமிழ் செல்வியும் சேதுவும் பிரிஞ்சாதான் இவங்களுக்கெல்லாம் புரிய வரும். தமிழ் செல்வி எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சால் இவங்க இப்படி பேசுவாங்களானே. அந்த தமிழ் செல்வியும் நானும் ஒன்று மாதிரி இவங்க எப்படிலாம் பேசுகிறாங்க பாரு அப்படின்னு சாவித்ரி சொல்லும்போது உடனே இங்கே அப்பத்தாவுக்கும் கோவம் வருது. உடனே ராஜாங்க சொல்கிறாரு, போதும், இனி தமிழ் செல்வி சேதுவோட வாழ்க்கையை பற்றி யாரும் பேசவும் வேண்டாம், முடிவெடுக்கவும் வேண்டாம். அதான் நானே வக்கீலை வர வச்சிருக்கேன்ல, சேது தன்னுடைய முடிவில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லிட்டான். தமிழ் செல்வி செஞ்ச தப்பை சேதுவால் மன்னிச்சு ஏற்றுக்க முடியல, அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சிட்ருக்கோம். இதில் யாரும் தலையிட வேண்டான்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். மோகனா, நான் சொல்கிறது புரியுதில்ல? அப்புறம் யாராவது எதிர்த்து பேசுனீங்கன்னா அவ்வளவுதான் மோகனா அப்படின்னு சொல்லும்போது மோகனாவும் ரொம்ப கோவமாக அமைதியாக இருந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் வக்கீல் வந்திருக்காரு, எல்லாத்தையுமே கேட்டு விசாரிச்சுட்ருக்காருன்னு சேதுக்கு தெரிய வந்த உடனே தன்னுடைய ரூமில் இருக்க சேது ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. தமிழ் செல்வி மாசமாக இருக்கான்னு தமிழ் செல்வியை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேன், இந்த வீட்டுக்கு என் அம்மாவே வாரிசாக வரப்போகிறாங்கன்னு நினச்சி நான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். தமிழ் செல்வி தான் என்னுடைய வாழ்க்கைன்னு நினச்சி தமிழ் செல்வியை பற்றி யோசிக்காமல் அவள் குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் மாசமாக இருக்கேன்னு போய் சொல்லி இப்படி என்னை ரொம்ப ஏமாத்திட்டாளே. இப்போ தமிழ் செல்வியை ஏற்றுக்கவும் முடியல, மாசமாக இருக்கேன்னு சொல்கிறாளே அதை நம்பவும் முடியலையே. அது மட்டும் இல்லாமல் நான் தான் அந்த பணத்தெல்லாம் வந்து படிப்பு செலவுக்காக அந்த ஆளுக்கிட்டேருந்து வாங்கி கொடுத்தேன். ஆனால் அதை கூட புரிஞ்சுக்காம நான் பேசின பேச்சை பெருசாக எடுத்துக்கிட்டு இன்னும் என்னை மதிக்காமல் எதிர்த்து பேசிகிட்டு இருக்காளே தமிழ் செல்வி. அவள் செஞ்ச தப்பை அவள் உணரவும் இல்லை, புரிஞ்சிக்கவும் இல்லை. எப்படி நான் தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறது அப்படின்னு தமிழ் செல்வி மேலே ஒரு பக்கம் இங்கே வந்து அவங்க ஏமாத்துறதை நினச்சி தமிழ் செல்வி மேலே பாசம் இருந்தாலும் ஏமாத்தின தமிழ் செல்வியை ஏற்றுக்க வழியே இல்லைன்ற மாதிரி கோபத்துலையும் இருக்காரு சேது. ஆனால் தமிழ் செல்வி ஞாபகம் மட்டும்தான் சேதுவுக்கு அதிகமாக வந்துட்டுருக்கு. தமிழ் செல்வியை விட்டு பிரிஞ்சாலும் எனக்கு இன்னொரு வாழ்க்கை நான் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க போகிறதே இல்லை, தனியாகவே நான் இருந்துடுறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு சேது. அங்கே வந்த வக்கீலும் சேதுக்கிட்டேயும் கூப்பிட்டு பேசும்போது எங்கள் அப்பா என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான் என்னுடைய முடிவுன்னு சொல்லிட்டு போகும்போது, பார்த்தீங்களா என் பையன் சேது எவ்வளோ மனவேதனையில் இருக்கான்னு, நீங்கள் சீக்கிரமாகவே எல்லா ஏற்பாடையும் செய்யுங்க, சேதுவுக்கு அப்போ தான் இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்க முடியும்னு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சேது, அப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். நான் தமிழ் செல்வியை பிரியறதுக்கு காரணம் தமிழ் செல்வி சொன்ன பொய்யால தான். ஆனால் அதுக்குன்னு தமிழ் செல்வியை பிரிச்சுட்டு நான் வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. எனக்கு தமிழ் செல்வியை தவிர வேற யாரையும் யோசிக்கவும் முடியாது. என் வாழ்க்கையில் யாரும் தமிழ் செல்வியை தவிர வரவும் முடியாது. அதனால நான் தனியாக இருந்துப்பேன் தவிர்த்து எனக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்கணும், வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு அதில் சம்மதம் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இதை பார்த்துட்டு தாமரை மெதுவாக சொல்கிறாங்க, என்னம்மா சேதுமாமா இப்படி சொல்கிறாரு, வக்கீலெல்லாம் வந்து பேசிட்டு போகிறாரே, சீக்கிரமாகவே தமிழ் செல்வியும் இந்த சேதுவும் பிரிஞ்சுட்டா நானே மாமாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சா அதுவும் நடக்குமோ நடக்காதோன்ற மாதிரி சேது மாமா பேசிட்டு போறாரேம்மா அப்படின்னு சொல்ல, தாமரை எல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி தான் நடக்கும். இந்த வீட்டில் உள்ள நிறைய பேர் தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுவும் தமிழ் செல்வி இப்போ டாக்டர் ஆக போகிறாள், டாக்டருக்கு படிக்க போகும்போதே அவளை விட்டு கொடுக்காம எங்கள் மதினியே என்ன பேச்சு பேசுகிறாங்க பாத்தியா, நான் சும்மா விட மாட்டேன். இந்த மாதிரி வக்கீல் நோட்டீஸ்லாம் போனதுக்கப்புறமா ரெண்டு பேரும் முதல்ல பிரியட்டும், அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு நான் பார்க்குறேன். உன்னை கண்டிப்பாக சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம நான் இருக்க மாட்டேன். சேதுவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த சொத்து பணம்னு எல்லாமே நமக்கு தான் வரும் தாமரை. அப்படி வந்தாதான் இந்த வீட்டில் எல்லா உரிமையோடையும் சந்தோஷமாக நம்ம இருக்க முடியும். பார்த்தல என் மாதிரி என்ன பேச்சு பேசுகிறாங்கன்னு, போனால் போதும் தான் உன்னையும் என்னையும் செஞ்ச தப்புக்காக மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ளே விட்டுருக்காங்களாம். நம்ம மேலே இவங்க எல்லாரும் இன்னும் நம்பிக்கை வைக்காம எங்கள் அண்ணன் மட்டும்தான் என்கிட்ட சரியாக பேசாமல் இருக்காருன்னு நினச்சா யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. நீ சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் எனக்கு மதிப்பும் மரியாதையும் வரும். நீயும் நிம்மதியாக இந்த எல்லா சொத்தையுமே உனக்கே வந்து சேர்ற மாதிரி செய்ய முடியும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் தாமரை, நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சாவித்ரி. இங்கே போஸை பற்றி விசாரிக்கிறதுக்காக போலீஸ் வீடு தேடி வந்து நிற்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத சன்னாசியும், சார் என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே போலீஸ் வந்திருக்காங்கண்ணே அப்படின்னு இங்கே ராஜாங்கத்தையும் கூப்பிட, உடனே ராஜாங்கம், வாங்க சார், என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கீங்க, நான் உங்களை வர சொல்லலையே அப்படின்னு கேட்க, ஐயா உங்களை பார்க்க வரலை, இந்த வீட்டில் இருக்க போஸை பற்றி கொஞ்சம் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோன்னு சொல்ல, உடனே சன்னாசி, அவனை பற்றி மட்டும் இந்த வீட்டில் பேசாதீங்க, அவன் செஞ்ச தப்புக்கு அவனை எப்போவோ வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டோம். அந்த போஸுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இனி போஸ் எங்கள் வீட்டு பக்கமே வரமாட்டான், இப்போ அவன் எங்கே இருக்கான்னு தெரியாதுன்னு சன்னாசி ரொம்ப கோபமாக பேசும்போது அங்கே ஈஸ்வரி சாவித்திரின்னு எல்லாரும் நிற்கிறாங்க. உடனே இங்கே சேது சொல்கிறாங்க, ஆமாம் போஸ் என்ன தப்பு செஞ்சான்னு அவனை பற்றி விசாரிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் இப்போ தான் உண்மை என்னன்னே தெரிஞ்சுக்கிட்டோம். போஸ் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர் தான், ஆனால் உங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காரு. அதான் ராஜாங்க ஐயாவை பற்றி சொல்கிறோம். உங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் இருந்தார்ல, அவருக்கு இவ்வளோ பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் போஸும் அவரோட ஃப்ரெண்டும் தான். அவரோட ஃப்ரெண்டை நாங்கள் எங்கே விசாரிக்கிறதுக்கு வர சொன்னோம், ஆனால் போஸ் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஹாஸ்பிட்டலில் உங்கள் அப்பாவை காப்பாற்றினது இந்த வீட்டில் இருக்க ஈஸ்வரியும் தமிழ் செல்வியும் தான். அது மட்டும் இல்லாமல் போஸ் அங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் நிறைய பெரிய பிரச்சனையெல்லாம் செஞ்சுருக்காரு. போஸால் ராஜாங்க ஐயாவுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு இந்த தமிழ் செல்வியும் ஈஸ்வரியும் காப்பாற்றிருக்காங்க. ஆனால் போஸ் கிட்ட ஈஸ்வரி தனியாக நின்று ரொம்ப நேரமாக பேசின எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் திட்டம் போட்டு தான் செஞ்சாங்களா? உண்மையாகவே ஈஸ்வரி ராஜாங்கத்தை காப்பாற்றணும்னு வந்தாங்களா, இல்லை போஸுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வந்தாங்களா? உண்மை என்னன்னு விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோன்னு சொல்ல, இதை கேட்ட உடனே சேது பேரெதிர்ச்சி அடைகிறாரு. உடனே ராஜாங்கம், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்க காரணமே அந்த போஸ் தானான்னு கேட்க, ஆமாம் அந்த போஸும் அவருடைய ஃப்ரெண்டும் திட்டம் போட்டு தான் அந்த கார் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை செஞ்சு நீங்கள் ஹாஸ்பிட்டல்லையும் சேர்க்கப்பட்டீங்க. அதனால தான் நிறைய பிரச்சனை வந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கவே கூடாதுன்னு போஸும் இந்த ஈஸ்வரியும் தான் ஏதோ நின்று பேசிகிட்டு இருக்கும்போது திட்டம் போட்டிருக்காங்க போல்.
ஆனால் உங்கள் மருமக தமிழ் செல்வி உங்களை காப்பாற்றுறதுக்காக உங்களை அந்த ரூம்லேருந்து வேற ஒரு ரூமுக்கு கொண்டு போய் நல்லபடியாக இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா அதுக்கு காரணமே தமிழ் செல்வி. ஆமாம், போஸோட அம்மாவை நாங்கள் விசாரிக்கணும்னு சொல்ல ஈஸ்வரி ரொம்ப பதட்டமாக பயந்துக்கிட்டே அங்கே தலை குனிஞ்சிக்கிட்டே வராங்க. அந்த போஸால் நானும் இப்போ மாட்டிக்கிட்டேனா, உண்மையை சொல்லலைன்னா அவ்வளவுதான், அந்த போஸ் மேலே தப்பு இருக்கிற மாதிரியே நானும் இங்கே ராஜாங்க மாமாவுக்கு வந்து பிரச்சனை செய்ய திட்டம் போட்டிருக்கேன்னு என்னையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப அவமானமாயிருமே அப்படின்னு இங்கே பதட்டமாக நிற்கிற ஈஸ்வரியை பார்த்துட்டு சேது சொல்கிறாங்க, என்ன நடக்குது சின்னம்மா, உண்மையை சொல்லுங்க. அன்னைக்கு அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போஸ் வந்தானா? அவங்ககிட்ட நீங்கள் பேசுனீங்களா? அங்கே என் அம்மாவும் அப்பத்தாவும் தான் இருக்கிறாங்கன்னு நினச்சேன், நீங்கள் எப்போ அங்கே போனீங்க? என்ன நடந்ததுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சேது ரொம்ப கோவமாக கேட்க, சேது நான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்கேன், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனா சேது? நீ என்ன போலீஸ் மாதிரி என் மேலேயும் சந்தேகப்படுற அப்படின்னு கேட்க, ஆமாம் போலீஸ் பேசுகிறதெல்லாம் அப்படி தானே இருக்குது, அங்கே போஸ் ஏதோ கோவத்தில் வந்தானா, நீங்கள் போறீங்கன்னா எங்ககிட்ட சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? நீங்கள் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது யாருக்குமே தெரியாது. அப்போ நீங்களும் போஸும் திட்டம் போட்டு எங்கள் அப்பாவை ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்களா? எங்கள் அப்பா இருக்கவே கூடாதுன்னு நினச்சிங்களான்னு கேட்க, அப்படி எப்படி போஸு நான் நினப்பேன்? என் மேலே எந்த தப்பும் இல்லை, என் மேலே தப்பு இல்லைன்னு நான் உண்மை எல்லாத்தையும் சொன்னாதான் உங்களுக்கெல்லாம் புரிய வரும் மாமா. உண்மையாகவே அந்த போஸை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதுக்கப்புறமா அவன் பெருசாக திட்டம் போட்டு நீங்கள் இருக்கவே கூடாதுன்னு திட்டம் போட்டது என் பையன் போஸு தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி அன்னைக்கு இருக்க போய் தான் நான் உங்களை காப்பாற்ற முடிஞ்சது. இல்லைனா போஸால் நீங்கள் அன்னைக்கு பெரிய பிரச்சனையில் மாட்டியிருந்திருப்பீங்க. ஏன் இன்னைக்கு உங்களை ஒரேடியாக அனுப்பணும்னு போஸ் போட்ட திட்டத்தால் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி அழுகுறாங்க. உடனே போலீஸும் என்னதான் நடந்ததுன்னு தெளிவாக சொல்லுங்க, இல்லை உங்களையும் கூப்பிட்டு போய் விசாரிக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா போஸ் தப்புக்கு மேலே தப்பு செஞ்சிட்ருக்காரு, அவர் செஞ்ச தப்பு எல்லாமே எங்ககிட்ட ஆதாரமாக இருக்குது. ராஜாங்க ஐயா பெரிய பொறுப்பில் இருக்காரு, அவருக்கு ஒரு பிரச்சனைனா எங்களை தான் கேள்வி கேட்பாங்க, அப்புறம் நாங்கள் தான் தலை குனிஞ்சு நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் என்ன தான் நடந்ததுன்ற உண்மை தெரியணும். போஸை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். ஏன்னா போஸை நாங்கள் தேடிக்கிட்டே இருக்கோம், அவரை எங்களால் கண்டுபிடிக்க முடியல. உங்கள் பையன் செஞ்ச தப்புக்கு அவர் கண்டிப்பாக மாட்டிக்கணும், அதுக்காகவே நீங்கள் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, என் பையன் போஸ் என்னெல்லாம் செஞ்சான்னு நான் சொல்லிடுறேன்னு. அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் என்னெல்லாம் நடந்தது, ஈஸ்வரியும் போஸும் என்னெல்லாம் பேசினாங்க, அதன் மூலமாக அங்கே ஈஸ்வரி பேச்சை கேட்காத போஸ் தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் இருக்கவே கூடாதுன்னு வந்து செஞ்ச பிரச்சனைன்னு எல்லாத்தையுமே ஈஸ்வரி ராஜாங்கம் முன்னாடி தெளிவாக சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு காரணமே போஸ் தான். போஸ் அவனோட ஃப்ரெண்டு காரில் வந்து இப்படியெல்லாம் செஞ்சுட்டா மாமா, மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற ஈஸ்வரி, அந்த போஸா எல்லாத்துக்கும் காரணம்னு கேட்க, ஆமாம் மாமா, இப்போ கூட அந்த உண்மை தமிழ் செல்விக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். என் பையனுக்காக நான் சப்போர்ட் பண்ணி அவனுக்கு கொஞ்சம் பணமும் கொடுத்து வேற ஒரு ஊருக்கு அனுப்பி வச்சுட்டேன். ஏன்னா தமிழ் செல்வி மூலமாக இந்த போஸை பற்றின உண்மை எப்பயாவது தெரிய வந்தால் நீங்கள் எல்லாரும் போஸை தப்பாக நினச்சி கோவப்பட்டு ஏன் சேது போஸை என்ன வேணாலும் செய்வான்னு இந்த மாதிரி நினச்சி தான் போஸ் இந்த ஊர்லேயே இருக்க வேண்டான்னு நான் வெளியூருக்கு அனுப்பி வச்சுட்டேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு ஈஸ்வரி அழுகுறாங்க. உடனே அப்பத்தாவால் தாங்கிக்க முடியல. என்ன ஈஸ்வரி சொல்கிற, இதெல்லாம் உண்மையா? என் மகன் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தானே ஹாஸ்பிட்டலில், அதுக்கு காரணம் அந்த போஸா? ஆனாலும் போஸ் செஞ்ச தப்பை மறைச்சி நீ எதுக்காக அவனுக்கு சப்போர்ட் பண்ண? அவனை பணம் கொடுத்து வெளியூருக்கெல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறியே, அப்போ எங்களுக்கு என்னானாலும் பரவாயில்ல, உன் பையன் போஸு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் அவன் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், அப்படிதானே? நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு அப்பத்தா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ராஜாங்கத்துக்காக ஈஸ்வரியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. உடனே செய்து சொல்கிறாங்க, அப்போ உடனே அந்த போஸை கண்டுபிடிக்கணும், எங்கள் அப்பாவுக்கு பிரச்சனை செஞ்ச போஸ் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி அவனை நான் சும்மா விட மாட்டேன்னு கிளம்ப உடனே எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு ஈஸ்வரி வேண்டாம் சேது, உன்னால தான் அவனுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் அனுப்பி வச்சிருக்கேன், என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்ல வந்த போலீஸ் சொல்கிறாங்க, உண்மையை ஈஸ்வரியே சொல்லிட்டாங்க. போஸ் தப்பு செஞ்சிருந்தாலும் போஸுக்கு ஈஸ்வரியும் துணையாக இருந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே தப்பு செஞ்ச போஸை எங்ககிட்ட மாட்டி விடாமல் இந்த உண்மையை யார்கிட்டையுமே சொல்லாமல், ஏன் தமிழ் செல்வி எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்காங்க அதை கூட சொல்லாமல் உண்மையெல்லாம் மறைச்சிட்டு போஸை வெளியூருக்கு அனுப்பின இந்த ஈஸ்வரி மேலேயும் எங்களுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. உங்கள் குடும்பத்துக்காகவும் ராஜாங்க ஐயா நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் ஈஸ்வரியை நாங்கள் கூட்டிகிட்டு போய் விசாரிக்க போகிறோம் அப்படின்னு போலீஸ் சொன்னதை கேட்டுட்டு இங்கே ராஜாங்கம் சன்னாசி எல்லாருமே பேரதிர்ச்சியோட நிற்க ஈஸ்வரி சொல்கிறாங்க, வேண்டாம் என்னை விட்டுருங்க, என் பையன் பண்ண தப்புக்கு நான் தான் உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்காக என்னை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் பையன் தப்பு செய்ய போகிறாருன்னா அங்கே எத்தனையோ போலீஸ் அங்கே நின்னாங்க, அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லை இந்த வீட்டில் உள்ளவங்க கிட்டையாவது நடந்ததை சொல்லியிருக்கணும். நீங்கள் எதையும் சொல்லாமல் உங்கள் பையன் நல்லா இருக்கணும்னு அவனை காப்பாற்றுறதுக்காக பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறீங்களே, இது தப்பு தானே? என்னதான் இருந்தாலும் ராஜாங்க ஐயா சாதாரண ஆளெல்லாம் இல்லை, அவர் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கார், அவரை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டிய எல்லா பொறுப்பும் எங்ககிட்ட தானே இருக்குது. அவருக்கு ஒரு பிரச்சனைனா எங்களை கேள்வி கேட்பாங்க, அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னா உங்களை நாங்கள் கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு சொல்லி எவ்வளவோ அழுது மன்னிப்பு கேட்ட ஈஸ்வரி பேச்சை கேட்காம அங்கே வந்த போலீஸ் ஈஸ்வரியை வெளுத்து வாங்கி திட்டி அங்கேருந்து கூட்டிகிட்டு போக ராஜாங்கம் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் ஈஸ்வரியும் போஸும் செஞ்ச விஷயம். இதனால் நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு தலகுனியறதுக்கு ஈஸ்வரியும் ஒரு காரணமாக இருந்திருப்பா, போஸ் இவ்வளோ பிரச்சனை செஞ்சிருப்பான்னு எனக்கு தெரியாமையே இருந்துட்டேனேன்னு சொல்ல இங்கே உடனே சேது சொல்கிறாங்க, என்னது இந்த தமிழ் செல்வியால் தான் எங்கள் அப்பா இப்போ நல்லா இருக்காரா, இது எனக்கு தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு சேது எவ்வளோ கோவப்பட்டாலும் தமிழ் செல்வியை புரிஞ்சுக்கிட்டு அங்கே கண் கலங்கி நிற்க உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன சேது இப்போ கண் கலங்கி என்ன பிரயோஜனம், நீயும் தமிழ் செல்வியும் பிரியறதுக்கு வக்கீலெல்லாம் வர வச்சு அங்கே பெரிய ஒரு பிரச்சனை செய்யணும்னு உங்கள் அப்பா பெருசாக திட்டம் போட்டிருக்காருல்ல, அதுக்கு காரணம் நீ தானே. தமிழ் செல்வியை பிரியணும்னு நினச்சியே உங்கள் அப்பா இப்போ நல்லா இருக்காரு, ராஜாங்கம் நல்லா இருக்காருன்னா அதுக்கு காரணம் இந்த வீட்டு மருமக தமிழ் செல்வி, அவளை தானே பிரியணும்னு நினச்சேன், தப்பு செஞ்சவங்கள போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் நீ இப்படி வக்கீலை வர வச்சு தமிழ் செல்வியை பிரிஞ்சு தப்பு செஞ்சேன்னு வை, உனக்கு வாழ்க்கையே இல்லாமாயிரும், பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்ல ராஜாங்க அப்போ தான் யோசிக்கிறாரு. தமிழ் செல்வி பொய் சொன்னதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, என் பையனும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு அவங்க ரெண்டு பேரும் பெரிய பெரிய வக்கீலெல்லாம் வர வச்சேன். ஆனால் இப்போ நான் நல்லா இருக்கேன், கண் முழிச்சு எல்லார்கிட்டேயும் நல்லா பேசிகிட்டு இருக்கேன், ஹாஸ்பிட்டல்லேருந்து குணமாகிய வீட்டுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் போஸ் செஞ்ச பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றுனது தமிழ் செல்வி. இங்கே ஈஸ்வரி இதெல்லாம் சொல்ல போய் தானே எல்லாருக்கும் உண்மை என்னென்னு தெரிய வந்திருக்கு. இல்லைனா அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்தது, யார் வந்தாங்க, போஸ் மூலமாக எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் நடந்திருக்குன்னு நம்ம யாருக்குமே தெரியாதே. இன்னும் போஸை கண்டுபிடிக்கல, போஸை கண்டுபிடிச்சா கண்டிப்பாக அவனை நானே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போஸ் மேலேயும் ஈஸ்வரி மேலேயும் இங்கே வந்து ராஜாங்கம் கோபமாக இருந்தாலும் தமிழ் செல்வி செஞ்சது தப்பு இல்லை, தமிழ் செல்வியை மன்னிச்சு இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தாலும் தப்பு இல்லை அப்படின்னு ராஜாங்கம் நினைக்கிறாங்க. உடனே ராஜாங்கம் சன்னாசிக்கிட்ட எல்லாரும் முன்னாடியும் அந்த தமிழ் செல்வி இப்போ எந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறதா சொன்னீங்கன்னு கேட்க உடனே தாமரை, என்னமாமா நீங்கள் காலையில் தமிழ் செல்வி டாக்டருக்கு படிக்க போகிறா, இந்த காலேஜில் சேர்ந்துருக்கான்னு சொன்னப்ப தமிழ் செல்வியை பற்றி யாரும் பேசக்கூடாது, அவள் படித்தா என்ன படிக்கலனா என்னன்னு சொன்னீங்க, இப்போ என்ன திடீர்னு தமிழ் செல்வி மேலே ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி அவள் எந்த காலேஜில் சேர்ந்துருக்கான்னு கேட்குறீங்களே அப்படின்னு தாமரை கேட்கும்போது, நான் தமிழ் செல்வியை பார்க்க காலேஜுக்கு போகிறேன், தமிழ் செல்வியை புரிஞ்சிக்காம எந்த உதவியும் செய்யாமல் நான் என் மருமகளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். வீட்டை விட்டு தமிழ் செல்வி வெளியில் போயிருந்தாலும் இந்த வீட்டு மருமகளை நான் வந்து விட்டு கொடுத்துருக்க கூடாது. மொய் விருந்து ஏற்பாடில் தமிழ் செல்வியும் அவள் குடும்பமும் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்களே, எனக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருந்தாலும் தமிழ் செல்வி எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கா. இப்போ போலீஸ் வந்து அங்கே ஈஸ்வரி மூலமாக நமக்கு தெரிய வந்த உண்மையால் தெரியுது, ஈஸ்வரியும் இங்கே போஸும் குடும்பத்தில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை பண்ணியிருந்தாலும் இந்த வீட்டு மருமகளாக பொறுப்பாக இருந்தது தமிழ் செல்வி தான். நான் தமிழ் செல்விக்கு பெருசாக எந்த ஒரு உதவி செய்யலைனாலும் நான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு தமிழ் செல்வி எனக்காக செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்லணும். சன்னாசி நம்ம போயிட்டு வந்துருவோமான்னு கேட்க, அண்ணே வாங்கண்ணே போவோன்னு. தமிழ் செல்வி அங்கே டாக்டர் படிக்கிறதுக்காக காலேஜுக்கு போயிருக்காங்க. அதே காலேஜுக்கு ராஜாங்கமும் சன்னாசியும் காரில் கிளம்பி போகிறாங்க. அங்கே இருந்தவங்க கிட்ட தமிழ் செல்வியை பார்க்கணும், டாக்டர் படிப்புக்காக சேர்ந்துருக்காங்கன்னு சொல்ல, இந்த தமிழ் செல்வி உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்கன்னு கூப்பிட்டு விடுறாங்க. தமிழ் செல்வியும் யாரா இருக்கும், அம்மா என் கூட வரமாட்டேனாங்க, என்ன பார்க்க யார் வந்திருப்பா அப்படின்னு வந்து பார்க்கும்போது ராஜாங்கம் நிற்கிறத பார்த்துட்டு தமிழ் செல்விக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குன்னே தெரியல. நீங்களா அப்படின்னு கேட்க, தமிழ் செல்வி நல்லா இருக்கியாமான்னு கேட்கும்போது நான் நல்லா இருக்கேன், நீங்கள் என்ன இப்படி தூரம் வந்திருக்கிறீங்கன்னு சொல்ல, நீ காலேஜில் சேர்ந்துட்டல்ல அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் நான் டாக்டர் படிப்புக்காக சேர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிருமா தமிழ் செல்வி, உன் நல்ல மனசு புரிஞ்சுக்காம உன்னையும் சேதுவையும் பிரிக்க வக்கீல் வரைக்கும் நான் போனேன். ஆனால் இப்போ தான் உண்மை என்னன்னு தெரிய வந்தது. வீடு தேடி வந்த போலீஸ் மூலமாக ஹாஸ்பிட்டலில் போஸ் செஞ்ச பிரச்சனையை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். நீ செஞ்ச உதவிக்கெல்லாம் நன்றிமா அப்படின்னு நன்றி கேட்டு தமிழ் செல்வி கிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாரு ராஜாங்கம். அதனால மனசு மாறி மன்னிப்பு கேட்டு நிற்கிற ராஜாங்கத்தை பார்த்து தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ் செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு ராஜாங்கம்.